Hi students, welcome to Future Vision Study Center. S G T exam எழுதி பாஸ் பண்ணி இப்போ கவுன்சிலிங்லாம் முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது S G T ஆசிரியர்களுக்கு இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்மளுடைய தமிழக முதல்வர் முதல்வர் கையால வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்க போறதா வந்து இன்னைக்கு டிவியில வந்து நியூஸஸ் நியூஸ் சேனல்ல வந்து நியூஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து டீட்டெயிலான ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ பகுதி நேர ஆசிரியர்களுக்கான அந்த ஊதிய உயர்வு குறித்தும் காலியாக உள்ள பணியிடங்களை வந்து விரைவில் நிரப்ப போறதாகவும் அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதே போல ஏற்கனவே எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி சிவிஎல்லாம் முடிச்சுட்டு கவுன்சிலிங் எல்லாம் முடிச்சுட்டு ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ ஃபைனல் கன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஆர்டர் காப்பி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடம் ஒரு பெரிய ப்ராசஸ்க்கு நடுவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை வந்து இப்போ வந்து கவர்மெண்ட்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது. இன்னைக்கு வந்து நமக்கு நியூ நியூஸ் தமிழ் சேனல்ல வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த பார்க்க போறோம். ரைட், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ஆசிரியர் பணியிடங்களுக்கு இப்போ போஸ்டிங்ஸ் வந்து கன்ஃபார்ம் எஸ்ஜிடியில். Right sir, okay. அப்போ எஸ்ஜிடியில் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி பாஸ் பண்ண கேண்டிடேட் அத்தனை பேத்துக்கும், அதாவது ஃபைனலைஸ் கேண்டிடேட் அத்தனை பேத்துக்கும் இப்போ வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட்டை வந்து கவர்மெண்ட் ஃபைனலைஸ் பண்ணி ஜாயினிங் ஆர்டர் கொடுத்துருச்சு. அதுல நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து படித்த மாணவர்களோட எவ்வளவு பேர் ரிசல்ட் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வெளிவந்த எஸ்ஜிடியோட ரிசல்ட் இறுதியில நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து நூத்தி அறுபத்தி அஞ்சு மாணவர்கள் வெற்றி பெற்று அவங்க வந்து இப்ப ஜாப் வந்து போறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது பேர்ல நம்ம Salem future vision study centre மூலியமா போகக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை வந்து நூத்தி அறுபத்தி அஞ்சு. ஓகே, மொத்த பணியிடங்கள் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு இருந்தது. அதுல ஃபைனலைஸ்டா இப்ப ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது வந்து ஃபைனலைஸ் பண்ணிருக்காங்க. மீதி அடுத்தது செகண்ட் லிஸ்ட் வருமா அப்படின்னா கண்டிப்பா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்த லெவல்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் லைட்டா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். மீதி இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தயவு செய்து அடுத்த வருடம் வரக்கூடிய தேர்வுக்கு இப்ப இருந்தே தயாராகுங்க. ஏன்னா இந்த எஸ்ஜிடிலே நம்ம எந்த லெவல்ல இருப்போம் அப்படின்றத பார்த்திருப்போம். ரைட், நம்ம பயிற்சி மையத்துல பாஸ் பண்ண அந்த நூத்தி அறுபத்தி அஞ்சு பேர்த்துடைய ரெக்கார்ட்ஸ் தான் நான் இதுல போட்டிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸோடைய பேரு, ரோல் நம்பர், மார்க் முதற்கொண்டு அத்தனையும் போட்டிருக்கேன். இதுல நம்ம பயிற்சி மையத்துல நேரடியாகவும் நம்ம பயிற்சி மையத்துல ஆன்லைன் மூலியமாகவும் study material, test batch, free டெஸ்ட்னு படிச்ச பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட் அத்தனை பேர்த்துடைய ரெக்கார்ட்ஸையுமே இதில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். நூத்தி இது வந்து எண்பத்தி மூணாவது ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க போட்டோவோட. இதுக்கப்புறம் வர கேண்டிடேட்ஸ்லாம் பாருங்க, அவங்க ஒவ்வொருத்தருடைய பேரு, ரோல் நம்பர் எல்லாமே இதில் அப்லோட் பண்ணியிருப்பேன். இதில் வந்து ஃப்ரீ டெஸ்ட்டு, அப்புறம் online class, study material, test பேட்ச்னு எல்லாமே படித்து நம்ம அகாடமி ஃபியூச்சர் விஷன் மூலியமா போகிற நூற்றி அறுபத்தி ஐந்து மாணவர்களுக்கும் வெற்றி பெற்றவர்களுக்கும் எங்களுடைய பயிற்சி மையம் சார்பாக வந்து வாழ்த்துக்கள். அதே போல வந்து எங்க பயிற்சி மையத்தின் மூலியமா படித்த மாணவர்களுக்கு மட்டும் இல்லாம டெஸ்ட் பேட்ச், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி மூலியமா வெற்றி பெற்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள். எங்களுடைய ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள். எங்களுடைய பயிற்சி மையத்தில் இருக்க ஊழியர்களுக்கும் வாழ்த்துக்கள். இவங்க எல்லாருடைய சப்போர்ட் பிளஸ் ஸ்டூடெண்டோடைய சப்போர்ட்னால தான் இந்த மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து எங்களால் கொடுக்க முடிஞ்சது. எஸ்ஜிடில மட்டும் இல்லைங்க, அடுத்தது யூஜி டெட் நியமன தேர்வுலையும் பயிற்சி மையம் செம்ம ரெக்கார்ட், ஸ்டேட் டாப் ரேங்க்லாம் பண்ணி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் பிஜி டிஆர்பிலையும் நம்ம ஸ்டார்ட் எப்படி சொல்றது சூப்பரா ஒரு டாப் ரேங்க்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு ரீசன் வந்து எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய டீம் எல்லாரும் செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அதே போல எங்களுடைய மாணவர்களும் வந்து செம்மையா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்க கொடுக்கறதெல்லாம் படிச்சாங்க. இன் இனிமேல் வரக்கூடிய தேர்வுகளையும் அது போலதான் இருக்கும். இப்ப பிஜிடிஆர்பி தேர்வு அறிவிச்சிட்டாங்க, அதுக்கான வகுப்புகள் போயிட்டு இருக்கு. அதே போல அடுத்தது யூஜி டெட் நியமன தேர்வுல அடுத்து அந்த கால் வரும் வெயிட்டிங்ல இருக்கு. அதுக்கப்புறம் SGT வரும், டெட் வரும். இந்த மாதிரி எல்லாத்துலயும் டாப் ரேங்க். இந்த எஸ்ஜிடிக்கு முன்னாடி டெட்டு தகுதி தேர்வு நடந்துச்சு. லாஸ்ட் ஒரு த்ரீ எக்ஸாம் நம்ம கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர்களுக்கு மேல வந்து அதுல பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெரிய மிகப்பெரிய ரெக்கார்ட். அதாவது ஆசிரியர் தேர்வு அப்படின்னாவே அது ஃபியூச்சர் விஷன் தான் அப்படின்ற லெவலுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். இதனுடைய வெற்றி வந்து இந்த பிஜிடிஆர்பிலையும் தொடரும். ஸோ அடுத்த எஸ்ஜிடிக்கு தயவு செய்து நீங்க வந்து வெயிட் பண்ணாம இப்ப இருந்து உடனடியாக படிக்க ஆரம்பிங்க. விரைவில் இந்த பணி நியமனம் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்க நேர்காணல் எடுப்போம். அவங்களுக்கு வந்து எப்படி பாஸ் பண்ணாங்கன்ற ரெக்கார்ட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அதை நான் டிஸ்பிளே பண்றேன். அது போல நியூ கிளாஸஸ் விரைவில் அறிவிப்போம். அதுக்கான இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். ஸோ இப்போ பணி நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் எங்க பயிற்சி மையம் சார்பாக வாழ்த்துக்கள். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.